அப்பா, இந்த பணத்தை என்ன செய்ய போறீங்க என்றான் அவருடைய மூத்த மகன் ரகு. ராமநாதன் பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். அவருக்கு அலுவலகத்தில் இருந்து வரவேண்டிய பணம் எல்லாம் கைக்கு வந்து சேர்ந்தது. இன்னும் அது பத்தி யோசிக்கலை. கொஞ்சம் கடன் இருக்கு, முதல்ல அதை கொடுக்கணும். ஏன் எதுக்கு கேட்கிற என்றார். இப்போ நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கும் தெரியும். போட்ட எஸ்டிமேட்டை விட அதிகமாகிடும் போலிருக்கு. ஆஃபீஸில் போட்ட லோன் பத்தாது. அதனால் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்களும் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க. அங்கே இங்கேன்னு அலையாம எங்க கூடவே தங்கிடுங்க. உங்களுக்குன்னு தனியா ஒரு ரூம் போட்டு கொடுக்குறேன் என்று ரகு சொல்ல ராமநாதன் யோசித்தார். நீ சொல்றது வாஸ்தவம்தான். ரெண்டு பிள்ளைங்க இருக்கீங்க, உங்ககிட்ட கொஞ்ச நாளும் சின்னவன் சேகர்கிட்ட கொஞ்ச நாளும் இருந்து அப்படியே என் ரிட்டையர்ட் லைஃபை தள்ளிடலாம். ஆனால் பணம் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டா தம்பி கேட்பானே என்றார். சேச்சே மாட்டாம்பா, அவன்கிட்ட பேசிட்டேன். இப்போ எனக்கு பணம் வேணாம், இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் நான் வீடு கட்ட போறேன். அந்த சமயம் கொடுத்து உதவினா போதும்ட்டான். அப்படின்னா சரி, உன்கிட்டயே கொடுத்துடுறேன். நல்லபடியா வீட்டை கட்டி முடி. கோயிலுக்கு போயிருந்த அவருடைய மனைவி கல்யாணி வந்தாள். பெரிய மகன் கேட்டதை சொன்னார். கல்யாணியும் அதிகம் யோசிக்கவில்லை. அதனால என்னங்க, பணத்தை கொடுத்திடுங்க, நம்ம கடமை முடிச்சிட்டோம். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சிட்டோம். ரெண்டு பேரும் நல்ல விதமாக செட்டில் ஆயிட்டாங்க. நமக்கு ஏதாவது ஒண்ணுனா பிள்ளைங்க தான் பார்த்துக்க போறாங்க என்றாள். பெரிய மகனும் மருமகளும் பூரித்து போனார்கள். பணம் கேட்டதும் எந்த தடையும் சொல்லாது இருவருமே சந்தோஷமாக கொடுக்கிறார்களே என்று. இந்த மாதிரி மாமனார் மாமியார் கிடைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சந்தோஷம் மருமகளுக்கு. அப்படி இப்படி என்று ஒரு வருட காலம் ஓடிவிட்டது. ரகுராமன் வீடு கட்டி முடித்தான்.
தம்பிக்கு கொடுக்க வேண்டிய பங்கு பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து விட்டான். அம்மாவும் அப்பாவும் மூத்தவன் ரகுராமன் வீட்டிலேயே தங்கியிருந்தார்கள், இருக்கிறார்கள். ஒரு நாள் ரகுராமனிடம் அவன் மனைவி கேட்டாள், என்னங்க உங்க அம்மாவும் அப்பாவும் ஏன் நம்ம வீட்டிலேயே இருக்காங்க? என்ன கமலா இப்படி கேட்குற? பிள்ளை வீட்டில் இல்லாம பெத்தவங்க வேற எங்க போவாங்க? நாம வீடு கட்ட பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. வயதான காலத்துல அங்க இங்கன்னு அலைய வேணாம்னு நாம தானே நம்ம வீட்டிலேயே ஒரு ரூம் போட்டு கொடுத்தோம். இப்போ போய் அவங்க ஏன் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு கேட்குற என்றான் சற்று கோபமாக. ரிட்டையர் ஆனாலும் கிடைச்ச பணத்தை நமக்கு மட்டுமா கொடுத்தாங்க? அதுல பாதியை உங்க தம்பிக்கும் கொடுத்துட்டாங்களே. எல்லா பணத்தையும் நம்ம மட்டும் அனுபவிக்கவில்லையே. அப்படின்னா பெத்தவங்களை வச்சு காப்பாத்துற பொறுப்பு உங்க ரெண்டு பேருக்கும் இருக்குல்ல என கமலா, இதுக்கெல்லாம் போய் கணக்கு பார்க்கிறியே. அதுக்காக சொல்லல, நீ எதுக்காகவும் சொல்ல வேண்டாம். ஓய்வு காலத்தை அவங்க ஒரே இடத்துல இருந்து நிம்மதியா வாழட்டும். இங்க கொஞ்ச நாளும் தம்பிக்கிட்ட கொஞ்ச நாளும் அலைய விட வேண்டாம் முடிவாக சொன்னான் ரகு. இதோ பாருங்க, உங்க அப்பாவுக்கு ஒரு மாதிரியாகவும் உங்க அம்மாவுக்கு ஒரு மாதிரியாகவும் விதவிதமா சமைச்சி போட என்னால முடியாது. உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் மட்டும் ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்றாங்க. இங்க நான் மட்டும் காலத்துக்கும் இவங்களுக்கு வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமாங்கும் என்று முகத்தை வெடுக்கென்று திருப்பி தோளில் இடித்து தன் வெறுப்பை காட்டினாள். ரகு முறைத்ததை அலட்சியம் செய்யாமல் அவள் தொடர்ந்தாள். இல்லைன்னா ஒன்று செய்யுங்க, ரெண்டு பேர்ல ஒருத்தர் இங்கே இருக்கட்டும், ஒருத்தர் தம்பி வீட்டுக்கு போகட்டும் என்று முடிவாக சொல்லிவிட்டு போனாள் கமலா. தன் தர்ம சங்கடமான நிலைமையை எண்ணி இரவு அவனுக்கு சரியான உறங்கவில்லை. மறுநாள் காலை அலுவலகம் புறப்படுவதற்கு முன் அப்பா முன் போய் நின்றான் ரகு. அப்பா பேப்பர் படித்து கொண்டிருந்தார். அப்பா என்று கூப்பிட்டவன் மேலும் பேச வார்த்தையை தேடினான். தொண்டை வரை வந்த வார்த்தைகள் வெளிவர தயங்கின. என்ன ரகு? பேப்பரில் இருந்து பார்வையை எடுக்காமல் கேட்டார். மேலும் அவன் எதுவும் பேசாமல் தயங்குவதை பார்த்து தானே பேசினார். நீ ஏன் இப்படி தயங்குறேன்னு தெரியும். நேத்து நீயும் உன் மனைவியும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். உங்களுக்கு பாரமாக இருக்க விரும்பவில்லை.
அப்பா, இதுல எனக்கு விருப்பமில்லை, அவாதான். நீங்க ஒன்னும் இதை மனசுல வச்சுக்கிடாதீங்கப்பா என்ற மகனை கையால் செய்கை காட்டி தடுத்தார். யாரையும் நான் தப்பா நினைக்கல. உன் மனைவி சொல்றதுலையும் காரணம் இருக்கு. என்கிட்ட இருந்த பணத்தை உனக்கு மட்டுமா கொடுத்தேன், தம்பிக்கும் கொடுத்திருக்கேன்ல. அப்படின்னா நாங்க அங்கேயும் இங்கேயும் இருக்கிறது தான் சரி. அதை தான் எங்க மருமகளும் சொல்லியிருக்கா. இதுல என்ன தப்பு இருக்கு? இல்லப்பா, இது எனக்கு சரியா படலை. இங்க பாருப்பா ரகு, நான் சொல்றத தெளிவா புரிஞ்சுக்க. எப்போ இப்படி ஒரு எண்ணம் வந்தோ, சின்ன விரிசல் விழுந்தோ, அதுக்கப்புறம் இங்கேயே பிடிவாதமாக இருக்கிறது சரியில்லை. அதே சமயம் கமலா சொல்ற மாதிரி இங்கே கொஞ்ச நாளும் அங்கே கொஞ்ச நாளும் இருக்கவும் பிடிக்கல. இங்க ஒருத்தரும் அங்க ஒருத்தரும் இருக்கவும் விருப்பமில்லை. கடைசி காலத்துல நாங்க ஒருத்தருக்கொருவர் துணையாக ஆதரவாக இருந்துகிட்டு போறோம். எங்களை பிரிச்சிடாதீங்க. அதனால நானும் அம்மாவும் தனியா போறோம். என்னப்பா சொல்றீங்க? அதிர்ச்சியாய் கேட்டான். ஆமாம்பா ரகு, புதுசா கல்யாணம் ஆனவங்க தான் தனி குடித்தனம் போகணும்னு சட்டமோ சம்பிரதாயமோ இல்லை. வயசான காலத்திலையும் போகலாம். நீ ஒன்னும் வருத்தப்படாத. ஆபீஸ்க்கு போயிட்டு வா, அப்புறமா பேசிக்கலாம். ரகுராமன் புறப்பட்டான். மனைவி கல்யாணியிடம் நடந்த விபரம் சொன்னார் ராமநாதன். சரிங்க, நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அது சரியாதான் இருக்கும். வர பென்ஷன்லே நம்ம தாராளமா குடும்பம் நடத்தலாம்ங்க என்றார். அந்த வார கடைசியில் அவர்கள் தனி குடித்தனம் சென்றார்கள்.